அழுகுறேன்.
அழுவுறியா? காயத்ரி இருக்கு, காயத்ரி கூட தானே நீ வந்திருப்ப. இல்லை கவி, ஐயோ ஐயோ, கவிதாவை காணுமே, கவிதாவை காணுமே. இரு, நான் சீமந்தத்தில் காட்டுறேன். சீமந்தம் காட்டு. ஏன் பவி, என்னாச்சு உங்களுக்கு?
எவ்வளோ பெரிய
சீதா அண்ணி எங்க? இந்தா இருக்கு பாரு கவி, இங்க இருக்கு பாரு. என்னாச்சு பவி? போட்டோ எங்க? இந்தா பாரு, இந்தா இருக்கு பாரு. ஐயோ தண்ணி பட்டுருச்சு கவி, சாரி. இவங்க தான் காயத்ரி, காயத்ரியோட பையன். இது கவி. இதோ இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவங்க தான் கவி. ஹாய் யாத்து, சீமந்தம் போட்டோ இருந்து. இவங்க கவிதாவோட ஹஸ்பண்டு அண்ணே. ஓகே பாய் நந்து பையிலே, பாய் டு ஆல். பாய் சங்கர் அண்ணே. கவி பாய். சூப்பர். ரெண்டாவது குழந்தை பர்த்டே பார்க்கல. எதை பாருங்க, இவன் தான் கவி. இவன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா, இவங்க தான் கவி. இவங்க எல்லாம் நாங்கெல்லாம் ஒன்றா வேலை பார்த்தோம். இவங்கெல்லாம் சீனியர், இவங்க ரெண்டு பேரும் சீனியர். இவங்க அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, இவங்க பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் ஃபைலிங் டிபார்ட்மெண்ட். ஐயோ ஐயோ. சமீர் என்ன பவீன்? இல்லை நந்தினி, அவர் என் கூட பேச மாட்டேங்கிறாரு. அப்படியா? அவர்கிட்ட கேளுங்க, என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுறது? இங்கே பாரு கவி, நீ வரலல்ல, இந்தா நீ தான் சரியா பேசவே இல்லையே. ரெண்டாவது பையன், ஃபர்ஸ்ட் பையன் வளர்ந்துட்டான் கவி. ரெண்டாவது பையன். ஓ அப்படியா? ஆமாம் ஃபோட்டோ. கவி நீ என்ன ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இதுல வரல, காணோம். காயத்ரி தான் இருக்கு. ஐயோ நீ வந்தியா? ஃபோட்டோக்கு அப்போ நிக்கலையா? நான் வந்தேன். ஐயோ காணமே, ஐயோ காணமே, நான் என்ன பண்ணுவேன்? இதான் ஃபர்ஸ்ட் பர்த்டே.
சங்கரண்ணா வேலை இருந்தா வேலையை பாரு. சங்கரண்ணா, சங்கரண்ணா வேலையை பாரு. பாரு இரு, நான் பார்க்குறேன், ஒன்று ஒன்றா பார்க்குறேன். ஐயோ காணமே. சரி இருந்தாலும் என் மாமியார் இறந்துட்டாங்க கவி, தெரியுமா? தரமணியில வீடு மேலே பண்ணீங்கல்ல? ஆ, தரமணி வீட்டு மேலே பண்ணது எங்க என்னுடைய ரெண்டாவது பையன் கவி. அது ரெண்டாவது பையன் கவி. அப்பனா வந்திருப்பேன். ஏ சகா கவி பாரு. இரு, உங்க அண்ணன் சட்டை போட்டு கிளம்புவாரு, அப்போ காட்டுறேன். அது எங்க? அது ரெண்டாவது பையன் தான். இரு அப்போ காட்டுறேன். இதுல தான் இருப்பேன். அதுதான் சொல்றேன், இதுல தான் இருப்பேன், நீ வந்திருப்ப. இதோ இருக்க பாரு கவி. ஓகே பாய். இந்தா இருக்க பாரு, அப்போ வந்திருக்க பாரு காயத்ரி. காயத்ரி அக்கா தோ இருக்கு பாரு கவி. கவியோட பொண்ணு பாருங்க. இந்தா இருக்காங்க பாரு கவி, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? என்னை விட கவி தான் அழகு. ஹாய் ராமப்பா. ஏண்டா தள்ளி போங்கடா, கொஞ்சம் காட்ட விடுங்கடா. நான் உனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன் கவி. இது காயத்ரி. எப்போவுமே நாங்கள் எப்போவுமே எந்த ஃபங்க்ஷனுக்குமே பிரிய மாட்டோம். வந்துருவாங்க, அவங்க ஃபங்க்ஷனுக்கும் எங்கள் ஃபங்க்ஷனுக்கும் வந்துருவாங்க. இவங்க தான் காயத்ரி அக்கா, இவங்க தான் கவி. இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்களே அவங்க தான் கவி. கவி தானே உங்கள் பொண்ணு? வளர்ந்துருச்சா பாப்பா? பாய் சிஸ்டர், பாய் கோபி அண்ணே, பாய்ண்ணே பாய்ண்ணே. வந்திருக்கப்பா, செகண்ட் பர்த்டேக்கு வந்திருக்கப்பா. 4 வருஷம் தான் ஆகுதா உன்னை பார்த்தப்போ. ரெண்டாவது பையன். அப்போ ரெண்டாவது பையன்ப்பா, ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நீ வரலன்னு நினைக்கிறேன். கவி பார்த்துட்டியா?
இது இல்ல.